வாழ்க்கை ரெண்டு விதமான போராட்டம். சிறுத்தைக்கு பசி, அதனால் அதை வந்து அந்த காட்டுப்பன்றி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அதுக்கு உயிர், பசியை விட உயிர் ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தில் ஒரு சரியான ஒரு தோழமை கிடச்சிச்சின்னா எதை வேணால் எதிர்க்க முடியுங்கிறதுக்கு இந்த வீடியோ உதாரணம். பாருங்கள், அது காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுது. அதனுடைய நண்பரோ உறவோ அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு உயிர், அதே இனத்தைச் சேர்ந்த இன்னொரு உயிர் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் அந்த பகை பெருசாக இருக்கிறனால விட்டுட்டு ஓடுது. ஆனாலும் கூட அந்த உயிரை காப்பாற்றோன்னு ஓடி போனது மடி அதனால் இருக்க முடியல. அந்த உணர்வு மறுபடியும் வருது பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த காட்டுப்பன்றி ஒன்று மாட்டிருச்சு சிறுத்தைகிட்ட, அதுவும் போராடிட்டு இருக்குது. இது போய் யோசிக்குது, எப்படி நட்பவோ உறவோ விட்டுட்டு போகலாமா போகலாமா, ஆனால் பகை ரொம்ப வலிமையானதாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு ஒரு போராட்டம். ஆனாலும் உறவு ரொம்ப முக்கியம் அல்லது நட்பு ரொம்ப முக்கியம்னு வருது பாருங்க மறுபடியும். என்னை விட நீ வலிமையானவன், ஆனால் என் நண்பனோ என் உறவோ கஷ்டப்படுறதுனால பார்த்துட்டு இருக்க முடியாது, ஆனதை பார்த்துக்கலான்னு மாதிரி வந்து பிடிச்சாச்சு. பிடிச்சி பாருங்க, சிறுத்தை ரொம்ப வலிமையானது இல்லையா? ஆனாலும் நம்மளால் என்ன முடியுமோ இது வாழ்க்கைக்கும் இதுதான். சில நேரங்கள் வாழ்க்கை நம்ம விட வலிமையான கஷ்டத்தை கொடுக்கும். அது நம்மளை தூக்கி சாப்பிடும். நம்மளை வந்து நமக்கான போராட்டங்களை அது தூக்கி சாப்பிட்ரு. கடனாக இருக்கலாம், இல்லை வீட்டு சூழலாக இருக்கலாம், அதை நம்மளை தூக்கி சாப்பிட்ரும். பாருங்க, முதுகு பிடிச்சி கடிக்குது பாருங்க. இது வாழ்க்கையினுடைய கஷ்டமோ இல்லை நேரமோ துன்பமோ நம்மளை பிடிச்சிருச்சு. இந்த சிறுத்தை தான் துன்பம் வைங்க, நாம தான் வாழ்க்கை, நம்மளை பிடிச்சிருச்சு சிறுத்தை. தப்பிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. நம்ம உறவோ நண்பவோ காப்பாற்றும் போது இப்படியான சூழல் வரும், அதை எதிர்கொள்ளத்தான் தீரணும். வாழ்வதற்காக சாகிற அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணும். வர்றாரு பாருங்க அவரு, என்னை காப்பாத்துறதுக்கு நீ வந்து இல்லை, உன்னை காப்பாத்துறதுக்கு நான் வரேன்ட்டு வந்துட்டார் பாருங்க அவரு. ரெண்டு பேருமே பலவீனமாக, அதாவது ரெண்டு பேருமே பலம் குன்றியவர்கள் தான் காட்டுப்பன்றி. ஆனாலும் ரெண்டும் சேரும்போது பாருங்க, ரெண்டு பேர்த்துக்குள்ள பயம் இருக்குது. ஐயோ நம்மளோட வலிமையானவனை நம்ம எதிர்க்கிறோங்கிற பயம் இருக்குது. அந்த பயத்தை தாண்டி வாழ்ந்தாகணும், உயிரோடு இருந்தாகணுங்கிறதுக்காக போராடுது பாருங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதிர்க்கிறதுக்கு எதிர்க்கணும், வேறு வழி இல்லை. ஆனால் எப்படி எதிர்க்கிறது? முன்னாடி போகணுமா பின்னாடி போகணுமா? ஏன்னா வலிமையானவன் முன்னாடி. நண்பனை காப்பாற்றியாச்சு, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம். ஆனாலும் பயம், பக்கத்தில் போகிறக்கும் பயம், அதே சமயத்தில் தள்ளி போனால் நண்பனவோ உறவோ கொன்றுமே, அது பார்த்துடலான்ட்டு விட்டுட்டு ஓடிடுச்சுங்க. கண்டிப்பாக சிறுத்தை நம்மளால் எதிர்கொள்ள முடியாதுன்னு. ஆனாலும் ஓடி போய் பாருங்க, இதை பிடிச்சிச்சா பாருங்க, நட்பு உறவு ஓடி வருது பாருங்க. இரண்டு பலவீனமானவர்கள் சேர்ந்தா கூட சரியான பகை எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரியான உறவோ நட்போ கூட இருந்ததுன்னா ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு உதாரணம் இது பாருங்க.
காட்டுப்பன்றி ரெண்டும் தப்பிக்கணும், நண்பனை காப்பாற்றணும் அல்லது உறவை காப்பாற்றணும். எப்படின்னு தெரியாது. நம்மளால் என்ன முடியுமோ ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா இந்த வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். இதை தான் செய்யணுங்கிறதுல குறிப்பிட்ட காலத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? அடிக்குது வாழ்க்கை, அதை போட்டு அடிக்குது, கஷ்டப்படுத்துது. ஆனால் இது தாக்கு பிடிக்குது. இந்த வாழ்க்கையில் தாக்கு பிடிக்கும் திறன் ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாக்கு பிடிக்கணும். முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டா இன்னும் ரெண்டு காட்டுப்பன்றி செத்துருக்கும். ஆனால் தாக்கு பிடிக்குது. அது ஒன்றும் பெருசாக ஜெயிக்கலைங்க, சிறுத்தையை ஜெயிக்கல, தாக்கு பிடிக்குது. ரெண்டு காட்டுப்பன்றி சேர்ந்து தாக்கு பிடிக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த தாக்கு பிடிக்கும் திறன் பாருங்கள் என்ன செய்ய போகுதுன்னு. நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும். பாருங்க, இது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருச்சு. இந்த மாதிரி தான் உறவுகள் கூட கூட இருக்கும்போது கஷ்டமான சூழலில் சப்போர்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க பாருங்க. இப்போ ஓடுதோ தெறிக்க விட்றங்கிறது இதுதானுங்க. பகை எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் உறவும் நட்பும் சரியாக இருந்தால் எப்பேற்பட்ட பகையும் வென்றுவிட முடியும் அங்கிறதுக்கு உதாரணம். நான்கு கால் பாய்ச்சல்ல சிறுத்தை ஓடி வரல, ஓடி போகுது. எல்லோரும் சேர்ந்தா இந்த உலகத்தில் எதை வேணால் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.